எல்லாருக்கும் வணக்கம். தீபாவுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை தாண்டி வந்து தீபாவை நேரில் பார்க்கணும். சில ஃபாரின்ல இருக்கவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களால் கான்டாக்ட் நம்பர் இல்லாமல் வந்து எந்த ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம நம்பர் வந்து கொடுக்க முடியாது. ஸோ இது ஒன்ஸ் நம்ம ஒரு நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஹெல்ப் வந்து தீபாவுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போய் சேருதா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ அந்த ஒரு டவுட்டையும் வந்து கிளியர் பண்ணணுன்றதுக்காக, ப்ளஸ் வந்து தீபாவை வந்து நேரில் வந்து பார்க்கணுன்னு விரும்புகிறவங்களும் வந்து கண்டிப்பாக வரலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, தீபாவோட கான்டாக்ட் நம்பரும், தீபாவோட பேங்க் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறமா தீபாவோட அட்ரஸ் இப்போ கரண்ட்டாக எங்கே இருக்காங்களோ, ஸோ அதை வந்து இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் வந்து போட போகிறேன். ஸோ அதை பற்றி வந்து தீபா சொல்லுவாங்க. அதாவது எல்லாரும் உனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. சில பேர் வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உன்னோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி அப்படி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி தெரியாமல் வந்து பட் ஆனால் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஃபோன் நம்பர் இல்லை. சில பேர் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் பார்த்து அப்புறம் கூட வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க, இது தீபாவோட அக்கௌண்ட் தானா அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ உனக்கு பிரச்சனை அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னோட இந்த கமெண்ட் செக்ஷனில் உன்னோட ஃபோன் நம்பர் வந்து நான் டைரெக்டாக போட்டுடலாம்.
சரி.
தீபாவோட இன்னொரு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து போட போகிறேன். ஸோ அது மூலிமா வந்து நீங்கள் தீபாவுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக தீபாவுக்கே கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து தீபா வந்து சென்னையில் இருக்கிறவங்க யாராவது கொஞ்சம் நியர்பை சென்னை அப்படி இருக்கிறவங்க பார்க்கணும்னு நினச்சாலுமே தீபாவுக்கு ஸ்ட்ரைட்டாக கால் பண்ணிட்டும் வரலாம். ஸோ இது என்னென்னா, இது நம்ம உதவி செய்யறதுக்காக பண்ணுறோம். பட் ஆனால் உதவி கிடைக்கலனா கூட பரவாயில்ல, உபத்திரம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து இவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து நான் எதுவுமே கொடுக்காம இருந்தேன். எல்லாமே வந்து என்னை தாண்டி தான் வந்து தீபா வந்து பார்க்குற மாதிரி தான் எல்லாமே இப்போ நடந்துட்டு இருந்தது, ஒரு சேஃப்டிக்காக. ஸோ இப்போ வந்து சரி ஓகே கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து உதவி செய்ய விரும்புகிறவங்க, தீபா கிட்டே பேசணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தீபாவோட ஒரு தாய் ஸ்தானத்தில் இல்லை ஒரு அப்பா ஸ்தானத்தில் இல்லை ஒரு சகோதரர் மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்கள் தீபாவை வந்து அப்ரோச் பண்ணலாம். ஓகேவா தீபா, உங்கள் நம்பர் கொடுக்கலாம் இல்லையா?
குடுக்கலாம்.
சரி.
ம்.
இது நீ நிறைய அப்படி நினச்சிருக்கீங்களா?
ஆமா.
நிறைய பேர் உங்கள் நம்பரை கேட்டிருக்காங்க, கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து கேட்டிருக்காங்க.
ஆமா. நீங்களும் நிறைய வாட்டி வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்கம்மா, உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு.
ஆமாம். ம் ம்
ஆனா எதுக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுக்கறதுக்கு பயமா இருந்துச்சு எனக்கு.
ம் ம்
ஏன்னா இப்போ இந்த காலம்லாம் கெட்டு போய் கிடக்குதானே, அதனால ஒரு பயம் ஆயிடுச்சு.
ம்
அதனால புது நம்பரா ஒன்று வாங்கியிருக்கிறேன், அது நம்பர் கொடுக்கலாம்.
ம் ம்
பழைய நம்பரை அதை எடுத்துட்டேன், அதனால புது நம்பர் கொடுக்கலாம்.
சரி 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 ஓகே. இதில் வந்து என்ன இருக்கும்னா உன்னோட ஃபோன் நம்பர் இருக்கும்.
ஆமாம்.
ப்ளஸ் வந்து கீழே வந்து உங்களோட அந்த பேங்க் டீட்டெயில்ஸை வந்து போட்டிருப்போம். நம்ம ஏற்கனவே பேங்க் டீட்டெயில்ஸ் மட்டும் போட்டிருந்தோம், அது நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இப்போ ப்ளஸ் என்னென்னா உங்களோட காண்டாக்ட் நம்பர் நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருக்கீங்களே, அந்த காண்டாக்ட் நம்பர் வந்து நான் போட போகிறேன்.
சரி. ஆமாம்.
ஸோ மக்களே, எல்லாருமே வந்து தீபாவை பார்க்க நினைக்கிறவங்க, தீபாவோட நம்பர் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க, தீபாவுக்கு வந்து நேரடியாக போய்ட்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஃபைனலாக நம்மளோட தீபா வந்து எந்த மீடியேட்டருமே இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக தீபாவை அப்ரோச் பண்ணலாம், உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ தீபாவோட பர்மிஷனோட நான் வந்து அந்த டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். பாய்.
ஆ.